ஆணவ கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட சுர்ஜித் மீது பாய்ந்தது குண்டர் தடுப்புச் சட்டம். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திருநெல்வேலி மாநகர காவல் ஆணையர் சந்தோஷ் அதிமணி அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். நெல்லை ஆணவ கொலை வழக்கில் சுர்ஜித் மீது குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளது. ஆணவ கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள சுர்ஜித் மீது குண்டர் தடுப்புச் சட்டம் பாய்ந்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்க கேட்கலாம். அமுல் ஜெய்சிங், விவரங்கள்.
சரவணன், நிச்சயமாக தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள ஆறுமுகமங்கலம் தெற்கு மாடவீதியை சேர்ந்தவர் சந்திரசேகர். இவரது மனைவி தமிழ்ச்செல்வி. இவர் அரசு பள்ளி ஆசிரியராக வேலை பார்த்து வருகிறார். இவரது மகன் க கவின் செல்வகணேஷ். இவர் சென்னையில் உள்ள தனியார் ஐடி நிறுவனத்தில் பொறியாளராக வேலை பார்த்து வருகிறார். கவின் தூத்துக்குடி பள்ளியில் படிக்கும் பொழுதே தன்னுடன் படித்த பாளை கேடிசி நகரை சேர்ந்த சரவணன் ராஜபாளையம் பட்டாளிலும், தாயார் கிருஷ்ணகுமாரி மணிமுத்தாறு பட்டாலியனிலும் சப் இன்ஸ்பெக்டராக பணிபுரிந்து வரும் மகளை வந்து நட்பாக பழகி காதலித்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் அவரது காதல் பிடிக்காமல் அவரது சகோதரர் இரண்டு தினங்களுக்கு முன்பு அவரை வந்து சமாதானம் பேசுவதற்காக அழைத்து சென்று அவரை வந்து சரமாரியாக ஆணவ படுகொலை ஆணவ படுகொலை செய்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியது. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் பல்வேறு கட்ட விசாரணைகள் வந்து நடைபெற்று வருகிறது. சப் இன்ஸ்பெக்டர்கள் தம்பதிகள் இருவரையும் காவல்துறையினர் சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் அவர்களும் தனி தனிப்பட்ட முறையில் காவல்துறையினர் அவர்களை தனியாக விசாரித்து வருகின்றனர். கொலை செய்த அவர்களது மகன் சுர்ஜித்தையும் காவல்துறையினர் கைது செய்து தற்பொழுது நீதிமன்ற காவலில் உட்படுத்தி இருக்கிறார்கள். அவர்களை அவர் அவரை தனியாக விசாரணைக்கு இரண்டு நாட்கள் விசாரணை செய்வதற்காக நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் நெல்லை மாநகர போலீஸ் கமிஷனர் சந்தோஷ் ஆதிமணி ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். சுர்ஜித் ஆணவ படுகொலை செய்த அந்த சுர்ஜித் தற்பொழுது குண்டர் சட்டத்தில் கைது செய்ய கைது செய்து உத்தரவிட்டிருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.